நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தினம் தினம் திருப்பாடல் வழியாக தொடர்ந்து இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது குறித்து மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரக்கூடிய இந்த நல் வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார், அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். பதிலுரை பாடலில், திருப்பலியில், இறைவாக்கு வழிபாட்டில் அதை நிறைவாய் செய்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற போது இறைவா உமக்கு நன்றி என்ற அந்த பதிலுரையை தொடங்குகின்றோம். தொடர்ந்து திருப்பாடல்களையோ அல்லது வேறு பாடல்களையோ விவிலியத்திலிருந்து எடுத்து வாசித்து ஆண்டவருக்கு நம்முடைய நன்றியை உளமாற செலுத்துகிறோம். அவருடைய மாண்புமிக்க செயல்களுக்காய் அவரை போற்றுகிறோம். தொடர்ந்து அவர் நம்மை வாழ்வித்து வழிநடத்த மன்றாடுகிறோம். நம்பிக்கை உறுதி பெற அவரிடமே நாம் இறைஞ்சுகிறோம். இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருப்பது திருப்பாடல் 106. 106வது திருப்பாடல் கடவுள் தம் மக்களுக்கு காட்டிய கருணை என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. 106வது திருப்பாடலினுடைய முதல் வசனமே அல்லேலூயா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று தொடங்குகிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று விவிலியத்தினுடைய திருப்பாடல்களில் ஒரு சில குறிப்பிடத்தக்க பாடல்களில் இதே வசனம் மீண்டும் மீண்டும் இடம்பெறுவது நமக்கு தெரியும். உதாரணமாக 118வது திருப்பாடலினுடைய முதல் வசனம் இப்படித்தான் தொடங்குகிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று. அதே வசனம் 106வது திருப்பாடலிலே முதல் வசனத்தில் இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகின்றது. கடவுள் தம் மக்களுக்கு காட்டிய கருணை என்று இந்த திருப்பாடல் தலைப்பிடப்பட்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். அந்த கருணையை தான் ஆண்டவருடைய பேரன்பு என்ற வார்த்தை இங்கே வெளிப்படுத்துகிறது. தம் மக்களுக்கு காட்டுவதெல்லாம் பேரன்பு, கருணை என்பதை நாம் இங்கே கற்றுக்கொள்ள முடிகின்றது. எனவே மக்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகின்றார்கள். அதற்கான அடிப்படை காரணம் அவர் நல்லவர். தன்னுடைய நன்மைத்தனமான இயல்பிலிருந்து, நன்மைத்தனமான ஊற்றிலிருந்து கடவுள் தன் மக்களுக்கு கருணை காட்டுகின்றார், பேரன்பு செயல்களை செய்கின்றார். அது என்றென்றும் உள்ளது, தற்காலிகமானதல்ல. ஒரு நாள் செய்யப்பட்டு அடுத்த நாள் முடிந்து போவதல்ல. காலம் முழுவதற்கும் கடவுளுடைய பேரன்பு அவருடைய மக்களுக்கு, இந்த உலகுக்கு இது தரப்படுகிறது என்பதை இந்த வசனம் உறுதியாக எடுத்துச் சொல்கிறது. திருப்பாடல் 106 மொத்தம் 48 வசனங்கள் இருக்கின்றன. இந்த 48வது வசனம் முடிவு பெறுகின்ற போது சொல்கின்றது, இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் ஊழி ஊழியாய் புகழப் பெறுவாராக, மக்கள் அனைவரும் ஆமேன் என சொல்வார்களாக, அல்லேலூயா என்று முடிவு பெறுகின்றது.
திருப்பாடல் 106 தொடங்குகின்ற போது அல்லேலூயா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று தொடங்குகிறது. முடிகின்ற போது 48வது வசனத்தில் கடவுளான ஆண்டவர் ஊழி ஊழியாய் புகழப் பெறுவாராக, மக்கள் அனைவரும் ஆமேன் என சொல்லி ஆண்டவரை புகழ்வார்களாக, அல்லேலூயா என்று நிறைவு பெறுகிறது. 106வது திருப்பாடல் நமக்கு தெரிந்தது போல திருப்பாடல்களை மொத்தம் 5 பிரிவுகளாக பிரிக்கின்ற போது இந்த 106வது திருப்பாடல் 4ஆம் பிரிவினுடைய இறுதி பாடலாக அமைந்திருக்கின்றது. 5 பகுதிகளும் ஏன் என்பதை பல விளக்கங்களிலே கேட்டிருக்கின்றோம். சட்ட நூல்கள் 5. அந்த 5 நூல்களை மோசே தங்களுக்கு கொடுத்தார். தாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை மோசே தங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள். இப்போது 150 திருப்பாடல்களையும் தாவீது எங்களுக்கு கொடுத்தார். அவையும் 5 புத்தகங்கள் என்ற யூத நம்பிக்கை, இஸ்ரேலின் நம்பிக்கை இங்கே வெளிப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் 4வது பிரிவினுடைய இறுதி பாடலாக இந்த 106வது திருப்பாடல் அமைய பெற்றிருக்கிறது. இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதியிலே 18வது வசனத்திலிருந்து நாம் 23வது வசனம் வரை வாசிக்க அழைக்கப்படுகின்றோம். 106வது திருப்பாடலினுடைய 18ஆம் வசனம் சொல்கிறது, கும்பலிடையே நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது, தீயோரை தீப்பிழம்பு எரித்தது. இந்த தீயோர் இஸ்ரேல் மக்களுக்கு எதிரானவர்கள், தீமையின் சார்பாய் இருப்பவர்கள், நல்ல மக்களை நல்வாழ்வு வாழ்வோரை துன்புறுத்துகின்றவர்கள். எனவே நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு போராட்டத்தை குறித்து இந்த திருப்பாடல் 106 பேசுகிறது. 106வது திருப்பாடல் எளியோருக்கு, வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டோருக்கு கடவுள் சார்பாக இருக்கிறார் என்பதை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பாடலாகவும் இருக்கின்றது. 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஒரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர், வார்ப்பு சிலையை விழுந்து வணங்கினர். இவர்கள்தான் பொய்யின் சார்பாய் இருப்பவர்கள், இவர்கள்தான் அநீதியின் சார்பாய் இருப்பவர்கள், அடிமைத்தனத்தின் சார்பாய் இருப்பவர்கள். ஆனால் கடவுள் அவர்களை விடுவித்து கொண்டு வந்த பிறகும் கூட இவர்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாய், ஆணவமிக்கவர்களாய், நன்றி மறந்தவர்களாய், நன்மைத்தனத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரே அடியாய் மறந்தவர்களாய் இப்பொழுது ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை தங்களுடைய கடவுளாய் செய்து கொள்ளுகின்றார்கள். வார்ப்பு சிலையை விழுந்து வணங்குகின்றார்கள். இஸ்ரேலின் கடவுளாகிய யாவே கடவுளை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ மறுத்து விடுகின்றார்கள். 20ஆம் வசனம் சொல்லுகிறது, தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர் என்று சொல்லி, இப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையில் உண்மையை விட்டுவிட்டு உருவங்களை செய்து கொண்டார்கள். இறைவனை விட்டுவிட்டு காளைகளை தேடினார்கள்.
யாவே கடவுளின் பேரன்பை மறந்துவிட்டு வார்ப்புச் சிலையை போய் கன்றுக்குட்டியை போய் விழுந்து வணங்கினார்கள். இதெல்லாம் இந்த மக்களுடைய மீறுதலின் அடையாளம், இந்த மக்களுடைய நன்றி மறந்த வாழ்வினுடைய அடையாளம், நன்மையை தேட மறுப்பதன் அடையாளம். 21ஆம் வசனம் தொடர்ந்து சொல்லுகிறது, தங்களை விடுத்த இறைவனை மறந்தனர், எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர். எகிப்தில் 10 பெரும் துன்பங்கள் என்று 10 கொள்ளை நோய்கள் குறித்து பேசப்படுகின்றது. அத்தனையும் கடவுள் எளியோரை விடுவிப்பதற்கு, தன்னை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேலரை விடுவிப்பதற்கு ஆண்டவர் செய்தவை. அவைதான் பெரிய செயல்கள் என்று சொல்லப்படுகின்றன, அரும்பெரும் செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதையெல்லாம் கண்ணார கண்டிருந்தும் செங்கடலை அவர்கள் கடப்பதற்கு ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு வல்லமையான காரியத்தை செய்ததை தங்கள் வாழ்விலே அனுபவித்திருந்தும் இப்பொழுது இறைவனை மறந்து விட்டார்கள். அந்த இறைவன் 21ஆம் வசனத்திலே விடுவிக்கும் இறைவன் என்று சொல்லப்படுகின்றார், விடுதலை தரும் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றார். தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர் என்ற இறைவார்த்தை சொல்கிறது. தங்களை விடுவித்த, தங்களை வாழ்வித்த, தங்களை வழிநடத்துகிற அந்த இறைவனை மறந்ததால் தான் இப்பொழுது அந்த யாவே கடவுளை விட்டுவிட்டு அவர்கள் வார்ப்புச் சிலையை, கன்றுக்குட்டியை, புல் தின்னும் காளையை போய் ஒரு உருவமாக இப்பொழுது வழிபடத் தொடங்கிவிட்டார்கள். உயிரோடு இருக்கும் நானே இருப்பவர் என்று சொன்ன அந்த யாவே கடவுளை தங்களுடைய வாழ்க்கையில விலக்கி விடுவதுதான் இவர்களுடைய பாவமாகவும் இவர்களுடைய மீறுதலாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. 22வது வசனத்திலே காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர், செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர். இப்படி அடுக்கடுக்காக இந்த மக்களுடைய துரோகங்கள் இங்கே பட்டியலிடப்படுகின்றன. இந்த மக்களுடைய முணுமுணுப்புகள் மட்டுமல்ல, முரண்பாடுகள் இங்கே பட்டியலிடப்படுகின்றன. தங்களை விடுவித்த கடவுளை மறந்து போனார்கள். எகிப்தில் ஆண்டவர் செய்த காரியங்களை இவர்கள் அறவே மறந்து போனார்கள். காம் நாட்டில் ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்துவிட்டார்கள். செங்கடலில் அவர் ஆற்றிய அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்துவிட்டார்கள். இந்த 23ஆம் வசனம் என்னை பதிலுரை பாடலினுடைய இறுதியான தியான வசனமாய் நமக்கு தரப்படுகிறது. ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார். ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடை மதில் காவலர் போல் நின்று அவரது கடும் சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார். இதுதான் மோசேயினுடைய திருப்பணி. பரிந்துரைக்கும் பணி, பரிந்து பேசும் பணி, மக்களுக்கு அன்பு காட்ட ஆண்டவரை கெஞ்சி கேட்கும் பணி. மோசே கடவுளின் திட்டத்தையே மாற்றிவிடுகின்றார் என்று சொல்வதை விட கடவுளுடைய மனதினுடைய அந்த இரக்கத்தை அறிந்து மன்றாடுகின்றார் மன்னிப்புக்காக.
மனமாற்றத்தை மக்கள் பெறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை மோசே இங்கே வெளிப்படுத்துகின்றார். மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல நின்றார் என்றால் தன் மக்களுக்கு எந்த தீமையும் வந்துவிடக்கூடாது, தன் மக்களுக்கு அழிவு ஏற்பட்டு விடக்கூடாது. ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், ஆண்டவர் பேரன்பு கொண்டவர், ஆண்டவர் தன்னுடைய சினத்தை தணித்துக் கொள்பவர் என்பதையெல்லாம் உணர்ந்த மோசே கடும் சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார் என்று சொல்லுகின்றது. ஒரு திருப்பணியாளனுடைய பணி இதுதான். மக்களுக்காக ஏற்படுத்தப்படுகிற ஒரு ஊழியனுடைய பணி இதுதான். தன் மக்களுக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசுவது, தன் மக்களுக்காக ஆண்டவருடைய இரக்கத்தை கேட்டு மன்றாடுவது, தன் மக்களுக்கு இரக்கம் காட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே விழுவது. இதைத்தான் மோசே செய்தார். எனவேதான் அவர் காவலர் போல நின்று ஆண்டவரது கடும் சினம் இஸ்ரேல் மக்களை அழித்து விடாதவாறு தடுத்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. இன்று அருள் பணியாளர்களாக, ஆயர்களாக, திரு ஊழியர்களாக அழைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை பேரும் மக்களுக்காக மன்றாடக்கூடியவர்களாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் 106 எடுத்துச் சொல்கிறது. தங்களை வளர்த்து கொள்ள அல்ல, தங்களை பெருக்கிக் கொள்ள அல்ல, தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ள அல்ல. தேவைப்படுகின்ற போது அவமானத்தை சந்திக்க வேண்டும். தேவைப்படுகின்ற போது மக்களுடைய அவமான வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டும். மோசே அதை சந்தித்தார். ஆனால் மனமுடைந்து போகவில்லை. மனமுடைந்தாலும் கடவுளை தேடினார். மனமுடைந்த நேரத்திலே, மனம் வெதும்பிய நேரத்திலே யாவே கடவுளை தேடி ஆறுதல் பெற்றார், அமைதி பெற்றார். இதுதான் இன்று நமக்கு தேவை. ஆறுதலையும் அமைதியையும் தேடி சில நேரங்களிலே எங்கெங்கோ போகிறோம். எந்தெந்த நிகழ்ச்சிகளிலேயோ யார் யாரோடோ நம்முடைய உறவுகளை வளர்த்துக் கொள்வதால் அமைதி கிடைக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆண்டவர் கொடுக்க முடியாத அமைதியை இந்த உலகம் தர முடியாது. ஆண்டவர் கொடுக்க முடியாத ஆறுதலை நம்முடைய நண்பர்களோ சுற்றங்களோ தர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு நம்பிக்கை செய்தியை இன்று மோசே நமக்கு தருகின்றார். 23வது வசனத்தில் அவர் காவலர் போல் இருந்தார் என்று வாசிக்கிறோம். இன்று நாம் நம் மக்களை காக்கும் காவலர்களாக செயல்பட வேண்டும். காவலர்களாக நம்மையே நாம் இழக்க வேண்டும். காவலர்களாக தீமையை எதிர்த்து போராட வேண்டும். நாமே தீமையிலே விழுந்து விடக்கூடாது. நாமே தீமையிலே உழன்று விடக்கூடாது. நாமே தீமையினுடைய தூதுவர்களாய் மாறிவிடக்கூடாது. நாமே தீமையை வளர்ப்பவர்களாய் அதனுடைய முகவர்களாய் மாறிவிடக்கூடாது. தீமையை எதிர்த்து போராடிய மோசே என்று நமக்கு ஒரு உதாரணம். தீமையை எதிர்த்து போராடி மக்களை காக்கும் வீரனாகிய மோசே இன்று நம்முடைய நம்பிக்கைக்கும் நம்முடைய அருள் பணிக்கும் நம்முடைய சாட்சிய வாழ்வுக்கும் ஒரு சிறந்த உதாரணம். மோசேயை பின்பற்றுவதென்பது நம்முடைய வாழ்வில் நம்முடைய நலன்களை விடுத்து, நம்முடைய பேராசைகளை விடுத்து, நம்முடைய உயர்வுகளையும் பதவிகளையும் பட்டங்களையும் விட்டுவிட்டு மக்களை முன்னிறுத்தும் செயலே மோசேயின் காவலர் பணி.
மோசேயின் தீமையை எதிர்க்கும் பணி, மோசேயின் பரிந்துரை பணி. இன்று பரிந்துரையாளர்கள் தேவைப்படுகின்றார்கள். இன்று பரிந்துரை செய்வது ஆண்டவரிடம், அரசியல்வாதிகளிடம் பரிந்துரை கடிதங்களை இன்று நாம் கொடுக்கின்றோம். பலருக்கு பரிந்துரை கடிதங்களை கல்லூரிகளுக்கு எழுதி அனுப்புகின்றோம். எளியோருக்கு உதவ வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்வு பரிந்துரைக்கும் வாழ்வாக, ஜெப வாழ்வாக, ஆன்மீக வாழ்வாக, ஆண்டவரை தேடும் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடலில் மோசேயின் வழியாய் கடவுள் நமக்கு உணர்த்துகின்றார். அப்படி நாம் கேட்கின்ற போதெல்லாம் கடவுள் நம்முடைய குரலுக்கு செவிசாய்ப்பார். தொடக்க நூலிலே பார்க்கின்றோம் அல்லவா, கடவுள் சோதோம் கொமோராவை அழிக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்ட நேரத்திலே அபிரகாம் பரிந்துரையாளராக மாறுகின்றார். அங்கே அபிரகாமினுடைய பரிந்துரையை குறித்து நாம் வாசிக்கிறோம், கேட்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அபிரகாமை போல இன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிடம் பரிந்துரை செய்கின்ற, ஆண்டவரிடம் மக்களுக்காக மன்றாடுகிற பணியாளர்களாய், ஊழியர்களாய் நாம் மாற வேண்டும் என்பதை இறைவாக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மோசே அப்படிப்பட்ட அந்த பாலை பயணத்தில், பாலைவன பயணத்திலே, அந்த விடுதலை பயணத்திலே மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்வு முழுவதையும் இழந்தவராய் காட்டப்படுகின்றார். அவருடைய வாழ்வு ஒரு பரிந்துரையாளரின் வாழ்வு. இன்று அருள் பணியாளர்களும் நற்செய்தி பணியாளர்களும் இறைவனுக்காய் தங்களை அர்ப்பணித்திருக்கின்ற அர்ப்பண பணியாளர்களும் இன்று பரிந்துரையின் பணியாளர்களாய் மாற வேண்டும். பரிந்துரையை நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய சுற்றங்களுக்காக செய்யக்கூடியது பரிந்துரை அல்ல. நாம் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைக்காக, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற எளியோருக்காக, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற முடங்கி போன விடுதலை இழந்த மக்களுக்காக இறைவனின் இரக்கத்தையும் இறைவனின் அருளையும் இறைவனுடைய அமைதியையும் கேட்பதுதான் பரிந்துரை பணி. இப்படிப்பட்ட இந்த ஒரு நம்பிக்கையைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. இந்த நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்திலே நிலைநிறுத்தி இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து என்னை பதிலுரை பாடலின் பல்லவியை சேர்ந்து சொல்லுவோம். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். ஆமென்.